நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஊற்றிக்கலாம். ஜில்லுன்னு மோர் இருக்கணும் இல்லையா, அதனால் ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்று சேர்த்து. Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்து நீர்மோர் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. நம்ம வீட்லேயே போட்ட தயிரில் தாங்க நம்ம பண்ண போகிறோம். இஞ்சி வந்து நான் எடுத்து உங்கள்கிட்ட வந்து காட்டுறதுக்காக நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இஞ்சி போட்டுக்கலாம். ஆனால் நான் இஞ்சி சேர்க்கல, சீரகம் மட்டும் வறுத்து சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் தனியாத்தழை எடுத்துருக்குறோம், நைஸாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம இந்த தயிர் வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா புளிப்பில்லாத தயிர் நம்ம வீட்டிலையே போட்டுக்கிட்டோம்னா நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கலாம். 1.5 கப்பு தயிர் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிடலாம். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் போட்டுக்கலாம். இல்லை இதை விட நீங்கள் கம்மியாக போடுறதுனாலும் மோருக்கு நம்ம பண்ணிக்கிறலாம். நீர் மோருக்கு நம்ம இந்த சீரகத்தை வந்து லைட்டாக நம்ம வந்து வறுத்துக்கிறணும். கேஸ் ஆன் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த சீரகத்தை இதில் சேர்த்துடலாம். நம்ம இப்படி பொடிச்சு வச்சிட்டோம்னாலும் நம்மளுக்கு இந்த வெயில் டயத்தில் நம்மளுக்கு இந்த சீரக பொடி வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி நீர் மோர் குடிக்கிறதுக்கு ஆகி போயிடும். நாம் இந்த மாதிரி பொடிச்சு வச்சிட்டோம்னா லைட்டாக ஸ்டீம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹையில் வைங்க, அதுக்கப்புறம் ஸ்டீம் வந்து கொஞ்சம் கம்மி குறைச்சி வச்சுக்கலாம். இந்த சப்பாத்தி கல் வந்து சூடேறினதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். நல்லா ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் இப்போ வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடுவோம். இது வாசனைக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணி போடணும். அப்போ தான் நல்லா நீர்மோர் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். போதுங்க. இது வந்து ஒரு 2 நிமிஷம் ஆற விடலாம். இப்போ இந்த மாதிரி சின்னதாக உருளைக்கல் இருந்துச்சுனாக்கா இதில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு இதை நான் கொஞ்சம் நல்லா இடிச்சுக்கோங்க. இப்படி பண்ணோம்னாவே இது நல்லா கையில் கூட நசுக்கி போட்டுக்கிடலாம். கையில் நசுக்கிறத விட இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா பாருங்கள், இப்படி நல்லா கொர கொரப்பாக ஆயிடுச்சு. ஒரே நிமிஷத்தில் ஆயிடுச்சு பாருங்களேன். சீரகம் நல்லா இந்த மாதிரி வறுத்து இப்படி பண்ணிக்கிறணும். இப்போ நீர் மோர்னா நம்ம இதை வச்சு சால்ட்டு வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். சின்ன டீஸ்பூனில் பாருங்கள், இதில் 1 ஸ்பூனு 3/4 ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்த்திடாதீங்க. செக் பண்ணிட்டு தான் சேர்த்தணும். இப்போ வந்து நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்துடலாம். இப்போ சால்ட்டும் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து இந்த சீரகத்தையும் இதில் சேர்த்துடலாம்.
இதை வந்து அரைச்சிக்கிடலாம். ஒரு 2 சுற்று சுற்றுனீங்கன்னா போதும். இப்படி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கிடலாம். இன்னொரு 1/4 டீஸ்பூனு உப்பு சேர்த்துடலாம் லைட்டாக இப்படி. இப்போ தண்ணி ஒரு டம்ளரு சேர்த்துருங்க இந்த மாதிரி. ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது இல்லையா, நம்ம தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த சீரகம்லாம் நல்லா நம்ம அரைச்சிட்டோம் இதுலையே, இது கொர கொரப்பாக தான் இருக்குது. இப்போ நம்ம கிளாஸில் சேர்த்துடலாம், ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றிடுங்க. ஐஸ் டியூப் வந்து நம்ம போட்டுக்கிடலாம். நல்லா ஜில்லுன்னு மோர் கிடைக்கணும் இல்லையா, ஜில்லுன்னு மோர் இருக்கணும் இல்லையா, அதனால் ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்று சேர்த்துருவோம். நீர் மோர்னாவே இந்த மாதிரி நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி குடிப்பாங்க. போதும். இப்போ நம்ம இதை அப்படியே வச்சுருவோம். இந்த தனியா தழை கட் பண்ணோம் இல்லையா, நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த வெயில் டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஜில்லுன்னு போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி குடிப்பாங்க. நீங்கள் எல்லாருமே பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. இந்த நீர்மோர் வீடியோ வந்து 5 நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நீர்மோர் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.